சிம்பிளா சுருக்கமாக சொல்லிடுங்க.
சொல்லுங்கண்ணா. அனைவருக்கும் வணக்கம். We Vijayakumar, Vellakoil ஒன்றிய செயலாளர் TVKங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இறந்தது இப்போ வெள்ளகோயில் பார்த்தீங்கன்னா இரண்டு பேர், ஒரு ஆணும் ஒரு பொண்ணு இறந்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆண் வந்து அந்த ஆணுக்கு ஒரு குழந்தையுமே இரு குழந்தையும் இருக்குங்க. ஒரு பொண்ணுக்கு வந்து ஒரு குழந்தை இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருமே வந்து கட்சியில் வந்து அவங்க இந்த பையனும் ஒரு பொறுப்பில் இருக்க அப்படியே, அந்த பொண்ணுடைய வீட்டுக்காரரும் ஒரு பொறுப்பில் இருக்கிற அப்படியே. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் நேற்று மத்தியானமே வந்துட்டாங்க. வந்துட்டு அவங்க இரவு ஈவினிங் வரைக்கும் அந்த இடத்துல வந்து இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இந்த சம்பவம் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா 6-7 மணி அந்த ரேஞ்சுக்கு, 6 to 7 மணி அந்த ரேஞ்சுக்கு தளபதி உள்ள என்ட்ரி ஆகும்போது அந்த கூட்ட நெரிசல் அவங்க கூட்டத்தை உள்ளே இருந்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா அந்த கரெக்டாக உள்ளே என்ட்ரு ஆகும்போது கரண்ட் கட் ஆகுதுங்க. கரண்ட் கட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து கூட்ட நெரிசல் ஆகுது. ஆம்புலன்ஸ் எல்லாம் உள்ளே வருது. அந்த தகவலானது பார்த்தீங்கன்னா வந்து எப்படி அவங்களுக்கு தெரிஞ்சுன்னு தெரியல. எப்படி ஆம்புலன்ஸ் வந்து மயக்கம் போடுறாங்கன்னு தெரிஞ்சு இப்போ உடனே ஆம்புலன்ஸ் உள்ளே வருது அப்படிங்கிறது அந்த தகவல் வந்து தளபதி அந்த இடத்துலயே மென்ஷன் பண்ணுறாரு. மென்ஷன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இவங்க வந்து எல்லாம் வந்து ஒவ்வொருத்தராக வந்து ஃபஸ்ட்டு 4 பேர் 5 பேருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் வந்து 10 பேர் 20 பேர் 50 பேர் 80 பேர் அந்த மாதிரி லென்த்தாக வந்து நிறைய ஆம்புலன்ஸ் வந்து ஏற்றிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. அவங்க வந்து எங்கே கொண்டு போனாங்க, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தனியார் மருத்துவமனை கொண்டு போகிறாங்க, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அரசு மருத்துவமனை கொண்டு போகிறாங்க. இது வந்து யார் முடிவு பண்ணாங்கிறது தெரியல. இப்போ இது வந்து கொண்டு போயிருந்து எல்லாத்தையும் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்கணும். அவங்க வந்து மயக்கமானவங்க சொல்ல போகிறது கிடையாது, இந்த ஹாஸ்பிட்டல் தான் கூட்டி போகணும். ஒரு சிலர் வந்து தனியார் மருத்துவமனை கூட்டி போகிறாங்க, ஒரு சிலர் வந்து அரசு மருத்துவமனை கூட்டி போகிறாங்க. இப்படி கூட்டி போகும்போது பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு 8:30 போல் எல்லாமே எங்கிட்ட வந்தவங்களாம் சேஃபான்னு பாட்டு முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்கும் வந்து சேஃப் எல்லாம் நாங்கள் இருந்து கூட்டி வந்தாலும் போயிட்டோம். இவங்க வந்து தனியாக வந்திருக்காங்க. வந்து வந்து ஃபேமிலியோட அந்த பொண்ணு வந்து ஃபேமிலியோட வந்திருக்கா அப்படி வீட்டுக்காரரோட, இவர் வந்து பையன் வந்து ஒரு ஃப்ரெண்டோட வந்திருக்கா. அப்படி வந்து வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த தகவல் எங்களுக்கு தெரியல. சரி அவங்க தனியாக வந்தனால சரி அவங்க ரிட்டர்ன் ஆகிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நாங்கள் நினச்சிட்டு நாங்கள் வந்துடுறோம். இப்போ வரும்போது ரிட்டன் 9 மணிக்கு வந்துட்டு நாங்கள் மறுபடியும் ரிட்டன் வந்து போய் நாங்கள் வந்து எங்களுக்கு 9 மணிக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க, இப்படி 2 பேர்த்த காணோம் அப்படிங்கும்போது யாருன்னு விசாரிக்கும் போது இப்படி ஒரு பையன், இந்த பையனை காணோம். அப்போ அந்த பையன் தெரிஞ்ச பையன், அந்த பொண்ணுமே அந்த வீட்டுக்காரர் எனக்கு தெரிஞ்ச வருது. அதனால் வந்து மறுபடியும் ரிட்டன் நாங்கள் வந்து கரூர் போகிறோம். கரூர் போய் 9 மணிக்கு 9:30 10 மணிக்கு நாங்கள் கரூர் வந்து மறுபடியும் ஹாஸ்பிட்டல் ரீச் ஆயிடுறோம். ரீச் ஆகும்போதே போகும்போதே சொல்லிட்டாங்க, இந்த பையன் வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் இறந்துட்டு அப்படி இறந்துட்டு அங்கேருந்து வந்து ஜிஹெச் கொண்டு போயிட்டாங்க, நீங்கள் அங்கே வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நாங்கள் வந்து ஜிஹெச்சுக்கு போயிட்டோங்க. ஜிஹெச் போகும்போது அந்த பொண்ணு வந்து எங்கே இருக்கான்னு தெரியல, காணாங்க மாதிரி தேடிக்கிட்டு இருக்கு. அப்படி எந்த ஹாஸ்பிட்டலில் ப்ரைவேட்டில் எல்லாம் தேடி ஜிஹெச் வரைக்கும் எல்லாமே தேடி அந்த பொண்ணு கிடைக்கல. அப்புறம் போது தான் மார்ச்சரியில் வந்து ஃபோட்டோஸ் இருக்குது, செக் பண்ணும்போது அந்த பொண்ணு ஃபோட்டோ தெரியுது. ஆனால் வந்து ஐடென்டிஃபை பண்ணல, கரெக்டாக கிளியராக தெரியல அவங்களுக்கு. அப்புறம் அவங்க அண்ணனை உள்ளே தாட்டி விட்டு பார்க்கும்பொழுது அந்த பொண்ணுங்கிறது ஐடென்டிஃபை பண்ணுறேன். இது பார்த்தீங்க அப்படின்னா நடந்தது வந்து சம்பவம் பார்த்தீங்கன்னா இது வந்து வந்து நடந்தது ஒரு 7:30 to 8 மணி இருக்குங்க. இது வந்து ஐடென்டிஃபை பண்ணும்போது ஒரு 10 மணி இருக்குது. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உடனடியாக பார்த்தீங்கன்னா அந்த 8 மணிக்கே அமைச்சு அந்த தொகுதி எம்எல்ஏ வர்றாருங்க. எம்எல்ஏ உள்ள வர்றாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முதலமைச்சரும் வந்து அது உடனடியாக வந்து அதுக்கு அறிக்கை விடுறாருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து எல்லாருமே தயாராக இருக்கிறாங்க. வந்து என்னங்கன்னா என்னென்ன அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மினிஸ்டர் உள்ளே வர்றாரு. இந்த மாதிரி ஒவ்வொருத்தராக வர்றாங்க. உள்ளே வரும்போதுங்க அதை பற்றி எங்களுக்கு வந்து என்ன நடக்குதுன்னே தெரியல. அந்த இடத்துல நாங்கள் போய் நாங்கள் வந்து எல்லாம் வந்து நாங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கிறோங்க. அவங்க ஒவ்வொருத்தரும் ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு அவங்க வந்து 12 மணிக்கு நிவாரணம் அறிவிக்கிறாங்க. நிவாரணம் அறிவிக்கும் போது என்னன்னா நிவாரணம் வந்து இவ்வளோன்னு இப்போ 10 லட்சம் ரூபா அப்படிங்கிறத அறிவிக்கிறாங்க. அறிவிக்கும் போது சரி ஓகே அப்படின்ட்டு அப்புறம் நாங்கள் வந்து அதுக்கப்புறம் வந்து சரி இன்னைக்கு பண்ண மாட்டாங்க போஸ்ட் மார்ட்டம், நாளைக்கு தான் எல்லாம் வந்துட்டு ஃபேமிலியெல்லாம் வந்து பண்ணுவாங்கன்னா உடனடியாக போஸ்ட் மார்ட்டம் பண்ணுறாங்க. அப்போவே பார்த்தீங்கன்னா ஒரு ஆம்புலன்ஸ் எல்லாம் 1 மணிக்கு வந்துடுதுங்க. ஒரு 2 மணி போல் போஸ்ட் மார்ட்டம் பண்ணிடுறாங்க. போஸ்ட் மார்ட்டம் பண்ணி ஒரு 3 மணி போல் வந்து எல்லாம் வந்து மாலை போட்டு ரெடியாக வச்சுறாங்க. ஒரு 3:30 மேலே சிஎம் இதெல்லாம் ப்ரோக்ராம் ஒன் பை ஒன்னாக பண்ணுறாங்க. ஒரு 3:30 4 மணிக்கு போல் சிஎம் வந்து பார்த்துறாரு. 4 மணிக்கு மேலே எல்லா பாடியுமே அவங்கவுங்க வீட்டுக்கு ஏற்கனவே ரெடியாக இருக்க ஆம்புலன்ஸு ஏற்றி அனுப்பிச்சிட்றாங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்து நேரமே ஒரு 8-9 மணிக்குள்ள நான் வந்து மின்மயானத்தை கொண்டு தகனம் பண்ணிட்டேன். பையன் வந்து இந்த மணிகண்டங்கிற பையன் வந்து 1 மணி போல் தகனம் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கு. இதே நடந்ததுங்க. நன்றி, வணக்கம்.
நிவாரணம் எவ்வளோ வச்சுருக்காங்க?
நிவாரணம் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அரசு சார்பில் 10 லட்சம் அறிவிச்சிருக்காங்க. தளபதி தற்சமயம் பார்த்தீங்கன்னா இப்போ இறந்தவங்களுக்கு 20 லட்சமும் காயமடைந்தவங்களுக்கு 2 லட்சம் அறிவிச்சிருக்காருங்க. இது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உயிரிழப்புக்கு ஈடாகாது என்னதான் இருந்தாலும் வந்து அவங்க குடும்பத்துக்கு நாளைக்கு உதவியாக இருக்குது. அவங்க வந்து குழந்தை படிப்பு செலவுக்கு அவங்க குடும்பத்துக்கு இந்த வந்து அந்த வந்து அவன் தொகையானது அவங்களுக்கு உதவிகரமாக இருக்குது. அதனால் தளபதி அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.
கடைசியிலே.